ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்பதற்கு முன்பாக இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன கிரக நிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்குது, இந்த ஆவணி மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, முக்கிய நிகழ்வுகள் என்ன நடக்க இருக்குது அப்படின்றத ஒரு அவுட்லைன் பார்த்துருவோம். அதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாத கிரக நிலைகள், அதாவது மேஷ ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்திருக்கார். சிம்ம வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி வீட்டில் கேது பகவான், தனுஷில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. இந்த அமைப்புகள் தான் இந்த ஆவணி மாத கிரக நிலையானது இந்த மாதத்தின் தொடக்கமானது தொடங்க இருக்குது அப்படின்ற விதிங்க. உண்மையாலுமே சொல்ல வரேன், எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்கா, ஆடி முடிஞ்சிருச்சு, ஆவணி மாதம் தொடக்கம் இருக்குது. ஆவணியில் ஏதாவது ஒரு நல்ல சுபிட்சமான ஒரு நிகழ்வுகள் நடக்க இருக்கா அப்படின்றது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. உங்களோட எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு நேரம் நலமாக இருக்குது, நலம் இல்லாமல் இருக்குது, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு மாதத்திலையும் அந்த மாதத்தை வழிநடத்தக்கூடிய கிரகம் இந்த மாதத்தில் யார் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம நிர்ணயப்படுத்தணும். அப்போ அந்த மாதத்தின் கர்ணநாதன் அடிப்படையில் தான் அந்த மாதமானது இயங்கும், அந்த கிரகத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதம் இயங்கும் அப்படின்றதுங்க. இந்த மாத காலகட்டத்தில் கர்ணநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது பாலவ கரணத்தில் இந்த மாதமானது உதயமாகுது. இந்த பாலவ கரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ இந்த ராகுவின் அம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதமானது இயங்க போகுது. அப்போ இந்த ராகுவின் அம்சம் பார்த்தீங்கன்னா புலிங்க. அப்போ புலியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். பிரம்மா கோயில் சென்று பிரம்மாவை வழிபாடு செய்யுது. ஏன்னா பாலவகரணத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாவாக வராருங்க. இப்போ பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது நல்லாயிருக்கும். ஊர் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதன் வழியாக நினைத்த காரியத்தை இந்த மாதத்திலே நீங்கள் நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகுன்றதுங்க. அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா காவல் தெய்வம் அப்படின்னாக்கா அது சனீஸ்வர பகவானை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற சொல்லலாம். உக்ர தெய்வங்களில் இந்த காவல் தெய்வங்களை குறிப்பிடுவோம். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 3 நிகழ்வுகள் நடக்க இருக்குது. அதாவது சனி பிரதோஷமானது 2 வர இருக்குது. அடுத்தது இந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்குங்க. அப்போ சனியின் அம்சமே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுங்க. அப்போ விநாயகர் பெருமானும் விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாதத்தில் வர இருக்குது. அதாவது ஆவணி 1ஆம் தேதி அன்று சனிக்கிழமையானது பிறக்க இருக்குங்க. அப்போ இந்த ஆவணி மாதமே பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில பிறக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று.
அந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதி அன்று சனி பிரதோஷமும் வர இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவணி 15ஆம் தேதியும் அதே சனி பிரதோஷம் வர இருக்குங்க. ஆவணி 22ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு. அப்போ மூன்று நிகழ்வுகளுமே சனி பகவானின் மையப்படுத்தி இந்த மாதம் உதயமாகும்னால சனி பகவானை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ, நீதி நேர்மையோடு செயல்பட போகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டங்களானது எல்லா ராசிக்காரர்களும் ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தருன்றீங்க. உண்மையாலே சொல்லப்போனால் மற்ற கிரகங்கள் யோகமான கிரகங்கள்ன்றது சொல்லுவோம். குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படின்றது சொல்லிட்டு இருப்போம். அந்த கிரகங்கள் எல்லாமே தனக்கு தேவையானது, அதை கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தங்கு தடையின்றி கொடுக்கும். அதில் சுபகிரகங்கள் வேணால் சொல்லிக்கலாமே தவிர தங்கு தடையின்றி நல்லது கிடைக்கும்னு மட்டும் சொல்லலாம். ஆனால் இந்த சனி பகவானோட அமைப்பில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா நீதிக்கும் நேர்மைக்கும் தவறாத முக்கியமான ஒரு கிரகங்க. உங்களுக்கு என்ன கொடுக்கப்படக்கூடிய நிகழ்வுகளோ அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தங்கு தடையின்றி கொடுக்கக்கூடிய கிரகங்களா இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். இந்த மாதம் ஆவணி மாத பிறப்பானது சனி பகவானை முன்னிறுத்தி நடக்கக்கூடிய ஒரு பிறப்பாக இருக்கலாம். அப்போ நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரும். நீதி நேர்மைக்கு புறம்பாக செயல்படக்கூடிய நபர்களுக்கு தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ உண்மையான சொல்ல போனால் மற்ற கிரகங்களை எல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த மாத காலகட்டங்களானது உலகில் உள்ள மக்கள்கள் எதிர்பார்த்து பல்லாண்டு காலம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? குழந்தை பேர், திருமண யோகங்கள், பொருளாதார அபிவிருத்தி, அல்லது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா தொழில்காரங்கனே சனி பகவான், வேலையே இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நபர்கள் வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த மாத காலகட்டத்தில் நினைத்த நபர்களுக்கு நினைத்த காலகட்டத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை மையப்படுத்தி இந்த சனி பகவானும் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் குறிப்பாக சொல்ல போனாக்கா தெளிவாக சொல்ல பாருங்க, இந்த ஆவணி மாத பிறப்பானது வருகின்ற 2024 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியில் தொடங்கி 2024 செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த ஒரு மாத காலகட்டத்தில் தான் இந்த நிகழ்வுகளானது நடக்க இருக்கு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி 1ஆம் தேதி, அதாவது 17/8/2024 17/8/2024 அன்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பிரதோஷம் வர இருக்குங்க. எல்லா நாட்கள்லையும் உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாத நபர்களாக இருந்தாலும் இந்த சனி பிரதோஷத்தை கலந்துக்கிட்டீங்கன்னாக்கா 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த விதிகளானது இந்த சனி பிரதோஷத்தில் இருக்குன்றீங்க. 12 வருடத்துக்கு இந்த சனி பிரதோஷத்தை நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா அந்த பிரதோஷத்தின் வழிபாடுகள்லாம் நீங்கள் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இந்த ஒரு பிரதோஷத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியுன்றீங்க. வாய்ப்பு கிடைச்சா உங்களை ஊர் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் சென்று சனி பிரதோஷ வழிபாடுகள் இந்த மாதத்திலே 2 பிரதோஷம் வர இருக்குது. இந்த 2 பிரதோஷம் கலந்துக்குங்க. ஆவணி 1, ஆவணி 15, அதாவது ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்கன்னா 17/8/2024 ஒரு சனி பிரதோஷமும் 31/8/2024 அன்று ஒரு சனி பிரதோஷமும் வர இருக்குது. ஒரு முழம் பூவும் ஒரு முழம் முல்லைப்பூவும் 1 லிட்டர் பாலும் வாங்கி அந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறதை பார்க்க முடியும். அதே வேளையில் விநாயகர் சதுர்த்தியானது ஆவணி 22ஆம் தேதியானது வர இருக்கு. அதாவது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதிங்க, 2024 செப்டம்பர் 7ஆம் தேதியானது விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளையும் விநாயகர் பெருமான வழிபாடு செய்வதன் வழியாக விநாயகர் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பகவானும் சனி பயிற்சியில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் 2 வருது இருக்கு இல்லைங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த சனியின் அம்சம் தான் விநாயகர் பெருமானுங்க. அப்போ விநாயகர் சதுர்த்தி நீங்கள் வழிபாடு செய்துட்டு விநாயகர் சதுர்த்தியில் ஒரு கோரிக்கை எடுத்து எடுங்க. வெகு நாட்களாக இந்த காரியங்கள் எனக்கு நடைபெறாமல் இருக்குது, இந்த காரியங்கள் இந்த மாதத்தில் நடைபெறுமா அப்படின்ற மாதிரி எண்ணி காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேண்டுதல்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி என்று ஒரு விநாயகர் கோயில் போயிட்டு வேண்டுதல் எடுத்துட்டீங்கன்னாக்கா அடுத்த ஒரு வருட காலகட்டத்துக்குள்ளார அந்த நிகழ்வுகள் நடந்தே தீருன்றீங்க. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புலியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்யுங்க, உங்களோட ஊர் காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. 2 பிரதோஷத்தை வழிபாடு செய்வதன் வழியாக இந்த மாதத்தில் வேண்டுதல் எடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதத்திலே கண்குளிர நடக்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம வீட்டில் வீட்டிருக்கிறார். வருகின்ற ஆவணி மாதம் 8ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் சிம்ம வீட்டிலிருந்து பயிற்சி ஆகிறார், கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆகஸ்ட் 24ஆம் தேதி காலகட்டம் வரலும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள். ஏன்னா 4ஆம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 8ஆம் தேதி, அதாவது ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 8 தேதிக்குள்ளார புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதுமையாக வீடு மனை வாசல் வாங்கி வீடு மனை வாசல் கட்டுறது, இது மாதிரியான ஒரு விசேஷங்கள் நிகழ்வுகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதிக்குள்ளார செய்து முடிக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும்ன்ற விதிங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி வீட்டுக்கு செல்ல இருக்காரு. அப்போ கன்னியில் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நீசமடைவார். நீசமடைகிறதுனால எந்த கிரகமும் அது வலிமை குறைந்துரும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பொழுதுமே தெளிவாக சொல்ல வரேங்க, ஒரு கிரகம் நீசமடையுதுனாலும் அந்த வீட்டதிபதியும் அவன் வாங்கிய நட்சத்திர சாரநாதம் கேந்திர திரிகோணத்தில் இருந்து நீசமடையாமலும் வக்ரமடையாமலும் இருந்துட்டாலே அது மிகப்பெரிய யோகன்ற விதிங்க. அப்போ கன்னி அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தன்னோட ராசிநாதன் நீசம் பெறாரு அப்படின்ற பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானதை சுக்கிர பகவான் உத்தர நட்சத்திரத்தில் தான் பயணிப்பார். அப்போ உத்தர நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவானா வந்து அந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கனால உங்கள் ராசிநாதன் இந்த மாத காலகட்டம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்றதுக்கான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ ஆடி போய் ஆவணி மாதத்தில் உங்களோட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறத்துக்கான ஒரு மாத காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுப காரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு முனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு முனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் வெகு நாட்களாக எதிர்பார்த்த காத்திருந்த ஒரு நிகழ்வுகளானது தன்னைத்தானே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 8 தேதிக்குள்ளார, அதாவது ஆகஸ்ட் 17லிருந்து ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி காலகட்டத்துக்குள்ளார உங்கள் குடும்ப நிகழ்வுகள் ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுது. நீங்கள் வெகு நாட்கள் நடைபெறுந்த ஒரு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நிகழ்வுகளானது அந்த நேரத்தில் நடக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நபர்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் அதை நினச்சி மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டங்களானது உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்றீங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் அந்த இடத்துல வீற்றிருக்கிறதுனால 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், தாயின் உறவுகள் உங்களுக்கு பலப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாய்க்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. என்ன அலைகளானது தூய்மையாக இருக்குன்றீங்க. உங்களோட மனது வந்து ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னாக்கா மனம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்புகள் இருந்துட்டாலே எல்லாமே அவன் அனுபவிச்சுட்டான்னு தான் அர்த்தம்ன்றீங்க. மன சந்தோஷத்துக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. இந்த நேர காலங்களில் பொன், பொருள், நகை, ஆடம்பர சேர்க்கைன்ற மாதிரி பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தி வச்சிருந்தாலும் மன நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய நபர்கள் நிறைய பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களோட மனமானது இந்த நேர காலகட்டத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்கும். வெகு நாட்களாக தடைபட்டிருந்த திருமண யோகங்களானது இந்த நேரத்தில் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேருக்காக வெகு நாட்கள் காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாமே செய்யக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே வேளையில் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களோட ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதையை பிரிந்த ராமன் போல வனவாசம் செல்லணுன்றீங்க. அப்போ கணவன் மனை உறவுகளானது இந்த நேர காலங்களில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை கணவன் மனை உறவுகளுக்கு தொழிலானது வேறு ஊரில் அல்லது வேறு மாநிலத்தில் கிடைக்குது அப்படின்னாக்கா ஏற்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஊரை வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று உட்காந்துருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்களானது இந்த மாத காலங்களில் வளர்ச்சி பெறும். தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குருவின் பரிபூர பார்வையானது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கிறதுனால உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாமே செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள். இஷ்ட தெய்வத்தின் வழிபாடுகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோட அமைப்பில் இந்த மாதமானது உதயமாக இருக்குங்க. ஏன்னா கர்ணநாதன் தான் காரிய சித்தி ஏற்படுத்தக்கூடிய கிரகம். பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கனால பாலவ கர்ணத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகுவின் அம்சமான புடியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்கிறது விசேஷத்தை கொடுக்கும். பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வரது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஊர் கிராம தேவதைகள், அதாவது ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் இருப்பாங்களே, அவங்கள வழிபாடு செய்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷமானது ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தருன்றீங்க. இந்த மாதம் ஆவணி மாதம் பிறப்பே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்குது. அன்றைய நாளே பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி 1ஆம் தேதி சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷத்தை வழிபாடு செய்யுங்க. ஆவணி 15லேயும் ஒரு சனி பிரதோஷம் வருது, அதுவும் வழிபாடு செய்யுங்க. ஆவணி 22ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியானது வருது. அது விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டுன்றீங்க. அப்போ சனி பகவானால் நடைபெறாத ஒரு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணால் அந்த காரியமானது வெற்றி பெறுன்றீங்க. அப்படிப்பட்ட இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்தை செய்ய வேண்டிய சடங்குகளானது நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியானது பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.